ஹாய்ங்க கேர் பற்றி எல்லாருக்குன்னு தெரியும் பிரபா ரெட்டி நான் பேசுகிறேன் ஸோ வீக்கேரில் வந்து எல்லா விதமான ஹேர் சர்வீசஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹேர் ட்ரான்ஸ்பிளாண்டேஷன் பண்ண கூட முடியாத அளவுக்கு டோனர் பார்ட் இல்லாமல் வருவாங்க அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டுருக்கிற சர்வீஸஸ் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் பட் அந்த காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா நிறைய பேர் டோனர் பார்ட்டோட ப்ராப்ளமாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு ஸோ அதுக்காகவே என்ன நினைச்சோம்னா வீக்கேர்லேயே சிட்னி ஸ்டாண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டிவிஷன் வந்து தொடங்குறோம் அதனால் இன்னைக்கு அது முதல் பிரான்சா இங்க தொடங்கி இருக்கும் டி நகர்ல இதுல வந்தீங்கன்னா இப்போ நீங்க வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி த்ரீ டி இமேஜ் எடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி சூட் ஆகும் அப்படிங்கறத பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி உங்களுடைய லுக் நீங்க வந்து காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியாத லெவல்ல இந்த சர்வீஸ் வந்து இங்க குடுத்துட்டுருக்கோம் அதுக்காக இது தனி டிவிஷனா பண்ணிட்டு இருக்கோம் ஈவன் உங்களுக்கு வந்து எனக்கு இது இந்த அளவுக்கு கிரே ஹேர் ட்வெண்ட்டி பர்சன்ட் கிரே ஹேர் வேணும் இல்ல தேர்ட்டி பர்சன் கிரே ஹேர் வேணும் இல்லை இப்போ விஸ்வாசி சார் லுக் வேணும் இல்ல விஜய் சார் லுக் வேணும் அந்த மாதிரி வேணும்னா கூட உங்களுக்கு எந்த மாதிரி லுக்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ண முடியும் சோ எனக்கு அந்த சைட்ல மட்டும்தான் கிரே ஹேர் வேணும் அப்படின்னா கூட அது மாதிரியும் பண்ண முடியும் ஏன்னா இதை கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டா பண்றதுனால நிச்சயமா அந்த சர்வீஸ் வந்து கொடுக்க முடியும் வீ கேர்ல எப்படி நாங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ்ல அச்சீவ் பண்ணிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட்லயும் டெஃபினட்டா உங்களுடைய தேவைகளை கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணுவோம் இந்த பிரான்ச்சஸ் இதே ஃபர்ஸ்ட் பிரான்ச்சிங்க இது வந்து தமிழ்நாடு வர வரப்போகுது அதே மாதிரி ஆந்திரா ஏபி டிஜி அண்ட் கர்நாடகா ஈவன் இந்தியா புல்லாவும் கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப சந்தோஷம்